வணக்கம் நண்பர்களே, உங்கள் தமிழ் Thayub tv tamil வழியாக உங்களிடம் பேசுகிறேன். வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி கண்டிப்பாக அவர்தான் ஜெயிப்பார். ராகுல் காந்தி பிரதமராக இல்லாட்டாலும் அவருடைய ஆளுகள் தான் பிரதமராக இருப்பார்கள். கண்டிப்பாக ராகுல் காந்தி ஜெயிப்பார். முந்நூற்றி ஐம்பது சீட்டுக்கு மேலே தான் ஜெயிப்பார், அது நிச்சயமாக. ஏனென்றால் சாமானிய மக்களிடையும் நற்பண்போடு பழகும் ராகுல் காந்தி அவர்கள் தான். உண்மையிலேயே பாருங்கள், நீங்கள் இந்த வெற்றியை பாரு பார்த்து அனைவரும் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்தியாவே பெருமைப்படும். எல்லா மக்களும் ச.